ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக வந்து நாட்டுக்கோழி குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து நாட்டுக்கோழி வந்து நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு குக்கரில் வந்து ஒரு 2 விசில் வந்து விட்டு வேக வச்சுக்கலாம். அந்த கறி கூடவே வந்து 2 பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே போதும். நல்லா ஊற்றிட்டு ஒரு 2 அல்லது 3 விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப முத்தின கோழியாக இருந்துச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து 4-5 விசில் விடுங்க. கொஞ்சம் இலை கோழியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து 2 விசில் விட்டாலே கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் ஒரு மண் பாத்திரத்தில் நான் வந்துட்டு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயாக சேர்த்து செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அது கூட எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு நல்லா அதுவும் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் வந்துட்டு 1 ஸ்பூன் வந்து சேர்க்குறேன். இது கூடவே சேர்த்து கொஞ்சம் நல்லா அப்படியே அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதக்கினதுக்கப்புறம் ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை வந்து இது கூட சேர்த்துலாம். நான் வந்து ஒரு 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா அதை வந்து நல்லா கொர கொரன்னு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு, அதனால் நான் சொல்கிறேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதையும் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து குழம்பு அந்த நிறையா வேணும்னா ஒரு 4 வெங்காயம் 4 தக்காளி அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு சேர்த்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா இது வந்து வதக்கி விட்டால் போதும். உங்களுக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்துட்டு தனித்தனியாக வேணுன்னா கூட சேர்த்துக்கோங்க. காரத்தூள் 1 ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இல்லைனா கரம் மசாலா இல்லைனா சிக்கன் குழம்பு தூள் இருந்தால் கூட நீங்கள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு சேர்க்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பார்க்குறதுக்கு வந்து அந்த கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் காஷ்மீர் மிளகாத்தூள் வந்து சேர்க்குறோம். கலரும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரம் கம்மியாகவே இருக்கிறதுனால நான் அது வந்து சேர்த்து இதையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த வெங்காயம் தக்காளியோடையே நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நான் வந்துட்டு வேக வச்ச அந்த கறியை வந்து இது கூடவே வந்து சேர்த்துடலாம்.
அப்புறம்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே வந்து எல்லாமே வெந்து வந்திருக்கு. இப்போதைக்கு நம்ம அந்த மசாலாவில் இதையும் சேர்த்துடலாம். தண்ணி வந்து நம்ம ஊற்றின அளவே வந்து கரெக்டாக விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த கறி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கும்போது கரெக்டாகவே இருக்கும் அந்த குழம்புக்கு.
நம்ம வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சி விட்டதுனால நம்மளுக்கு வந்துட்டு குழம்பு வந்து கெட்டியாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து தண்ணியாலாம் இருக்காது, கெட்டியாகவே இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து குழம்பு வந்து கொதிக்க விட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். சிம்பிளாக நம்ம சீக்கிரமாக வைக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த குழம்பு. உங்களுக்கு வேணும்னா கடைசியாக வந்து தேங்காவும் பொட்டுக்கடலை கூட அரைச்சி விட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அது வந்து கொஞ்சம் அப்படியே குருமா மாதிரி ஆகிடும். அதனால் நான் இது வந்து குழம்பு மாதிரி வைக்கிறதுனால நான் தேங்காய்லாம் அரைச்சி விடாமல் ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக தான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரியே நீங்களும் வச்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து குழம்பு வந்து நிறையா வேணும், இது பத்தாதுன்னா கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா நான் இப்போ 2 வெங்காயம் 2 தக்காளி வைக்கிறேன்னா 4 இல்லை 6 வெங்காயம் கூட வச்சு எக்ஸ்ட்ரா வெங்காயம் தக்காளி அரைச்சி விடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். கூட வந்து ஒரு 2 பச்சை மிளகாவது சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்குது. கொதிச்சோன்னே எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துருச்சு பாருங்கள், நல்லாவே ரெடி ஆயிடுச்சு குழம்பு. கடைசியாக வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி நம்ம வந்து இந்த குழம்பு வந்து இறக்கிட வேண்டியதான். உங்களுக்கு வந்து இந்த இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay, thank you, bye bye.